கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 1 நாளாகமம் 12ல நேற்று பார்த்துட்டு இருந்தோம். அதில் என்ன பார்த்துட்டு இருந்தோம்னா, தாவீது வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன செஞ்சா அப்படின்னா, கூட்டி சேர்த்த என்ன எப்ரோன்ல வந்து தாவீதை ராஜாவாக்குறதுக்காக எப்ரோனியர்கள் யார் யாரெல்லாம் தாவீதோட சேர்ந்து வந்து தாவீதை அழைச்சிட்டு வந்து ராஜாவாக்குனாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதில் கொஞ்சம் விடுபட்டது திரும்ப இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பென்யமீன் புத்திரான சவுலின் சகோதரர்கள் 3000 பேரும் சவுலின் குடும்பத்தை காப்பாற்ற பார்த்திருந்தாங்க. அவங்களும் என்ன செஞ்சாங்கன்னா இவங்களும் தாவீதோடு சேர்ந்து கொண்டாங்க. அடுத்தது எப்ராஹிம் புத்திரர்கள் தங்கள் பிதாக்கள் வம்சத்தில் பேர் பெற்ற மனுஷரான பராக்கிரமசாலிகள் 20,800 பேர். எப்ராஹிம் புத்திரர்ல பிதாக்கள் வம்சத்தில் பேர் பெற்ற மனுஷரான பராக்கிரமசாலிகள் 20,800 பேர். மனாசேயின் கோத்திரத்துல 11,000 பேர். இசக்கார் புத்திரத்துல காவலாளர்களுக்கு தகுந்த யோசனை சொல்லத்தக்க தலைவர்கள் 200 பேர். காவலாளருக்கு தகுந்த யோசனை சொல்லத்தக்க தலைவர்கள் 200 பேர். அடுத்தபடியாக செபுலோன் புத்திரரில் சகல விதமான யுத்த ஆயுதங்கள் யுத்தங்களை செய்யறதற்கு இவங்க வந்து தங்கள் அணியை நினைச்சாங்க காத்து நிற்கிறதுக்கு பழகி வஞ்சனை செய்யாதபடிக்கு யுத்தத்திற்கு போகத்தக்கவர்கள் 50,000 பேர். செபுலோன் புத்தகத்துல வஞ்சனை செய்யாதபடி யுத்தத்துக்கு போகத்தக்கவர்கள் 50,000 பேர். நப்தலி புத்திரர்கள் 1000 தலைவர்கள் பரிசையும் ஈட்டியும் பிடித்த அவர்களோடு கூட இருந்தவர்கள் 37,000 பேர். நப்தலி புத்தகத்தில் 1000 தலைவர்கள் அவர்களோடு இருந்த ஈட்டியை பிடித்தவர்கள் 30,000 பேர். தான் புத்திரத்தில் யுத்தத்துக்கு தேர்ந்தவர்கள் 28,600 பேர். ஆசேர் புத்தகத்துல யுத்தத்துக்கு தேர்ந்தவர்கள் 40,000 பேர். யோர்தானுக்கு அக்கறையான ரூபன், காத்து, மனாசேல பாதி கோத்திரம் இவங்களோட யுத்தம் பண்ண சகலவித ஆயுதங்களையும் தரித்தவர்கள் 120,000 பேர். தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குறதற்கு இந்த யுத்த மனுஷர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அணி அணியாக என்ன செஞ்சாங்க வந்தாங்க. அணி அணியாக வந்து உத்தம இருதயத்தோடு எப்ரோனுக்கு என்ன செய்றாங்க, தாவீதை அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்து இஸ்ரவேலில் மற்ற யாவரும் தாவீதை ராஜாவாக்குறதற்கு எல்லாரும் என்ன செஞ்சிருந்தாங்க, ஒருமனப்பட்டிருந்தாங்க. இப்படி ஜனங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு தாவீதை என்ன செஞ்சாங்க, எப்ரோனுக்கு அழைச்சிட்டு வந்து ராஜாவாக்குனாங்க. அந்த சமயத்துல தாவீதோடு கூட ஜனங்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, யுத்த புருஷர்கள் எல்லாரும் 3 நாள் அங்கேயே இருந்தாங்க. 3 நாள் அங்கே இருந்தனால போஜன பானம் வேணும்ல, அதனால அங்கேயே இருந்து தாவீதோடு கூட என்ன செஞ்சாங்க, அவங்க போஜன பானம் பண்ணி வந்தாங்க. தாவீதுடைய சகோதரர்கள் சகலத்தையும் என்ன செய்றாங்க, போஜன பானம் எல்லாத்தையும் அவங்களுக்கு மக்களுக்கு ஆயத்தம் பண்ணி கொடுத்தாங்க. அதாவது தாவீது குடும்பத்துல ஈசாய் என்ற பிள்ளைகள் இவங்கெல்லாம் இல்லை 7 பேர் உண்டு. தாவீது தான் கடைசின்னு சொல்லி பார்த்தோம்னால அவங்ககிட்ட சகோதரர்கள் எல்லாரும் இந்த யுத்த புருஷர்களுக்கு சகல போஜன பதார்த்தம் என்ன செய்றாங்க, ஆயத்தம் பண்ணி கொடுத்தாங்களாம். அடுத்தபடியாக இசக்கார், செபுலோன், நப்தலி இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, சமீபமாக இருக்கிறதுனால, அந்த தாவீது எப்ரோனுக்கு சமீபமாக இருக்கிறதுனால கழுதையின் மேலும் ஒட்டகங்கள் மேலும் கோபீர் கழுதைகள் மேலும் மாடுகள் மேலும் தின்பண்டங்கள், மா அத்திப்பழ அடைகள், வற்றலான திராட்சை பழங்கள், திராட்சை ரசம், எண்ணெய், ஆடு மாடுகள் இவைகள்லாம் வேண்டிய எல்லாவற்றையும் என்ன செய்றாங்க, ஏற்று கொண்டுட்டு வந்தாங்க, கொண்டு கொடுத்தாங்க, சாப்பாட்டுக்கு கொண்டு கொடுத்தாங்க. இவ்விதமாக தாவீதை என்ன செஞ்சாங்க, எப்ரோன்ல ராஜாவா மாற்றி ஆக்கி சகல இஸ்ரவேல் ஜனங்களும் மகிழ்ச்சியாக கொண்டாடினாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம வந்து சாமுவேல்ல பார்க்குறோம். சாமுவேல் வந்து சிம்பிளாக தான் பார்க்குறோம். ஆனால் இங்கே வந்து நாளாகமத்தில் என்ன செய்யுது, தெளிவாக பார்க்குது. நம்ம சாமுவேல் ராஜாக்கள் எல்லாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா இதனுடைய தொடர்ச்சி வந்து எங்கே இருக்கும், நாளாகமத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அப்படி இதில் தான் அங்கே விடுபட்டதெல்லாம் என்ன செய்யுது, இங்கே இருக்குது. இப்போ தாவீது வந்து எப்ரோன்ல என்ன செஞ்சாங்க, இவ்வளோ ஜனங்களை வந்து ராஜாவாக்கிட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ தாவீது என்ன செய்கிறான் அப்படின்னா 1000 பேருக்கு தலைவர்கள், 100 பேருக்கு தலைவர்கள், சகல அதிபதிகளோடு என்ன செய்றான், ஆலோசனை பண்றான். எதற்காக ஆலோசனை பண்றான் அப்படின்னா உடன்படிக்கை பெட்டி வந்து என்ன செய்யுது, இங்கே இல்லை. அதனால என்ன செய்றான், இவங்களோட என்ன செய்றான், உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு வர்றதுக்கு என்ன செய்றான், அவங்களோடு ஆலோசனை பண்றான். ஆலோசனை பண்ணிட்டு ஆசாரியர்கள், லேவியர்கள், இவர்கள்லாம் நீ யாரெல்லாம் இவர்களிடத்துல வரலையோ, வெளிநிலத்துல இருக்காங்களோ அவர்களையும் என்ன செய்றாங்க, தன்னண்டைக்கு வரும்படியா என்ன செய்றான், ஆள் அனுப்புறான். ஆள் அனுப்பி ஆசாரிகள் லேவியர்களும் என்ன செய்றாங்க, இப்போ இது வரைக்கும் யுத்த புருஷர்களை தான் நம்ம பார்த்தோம். இப்போ இவங்க வந்து ஆசாரிகள் லேவியர்களும் என்ன செய்றாங்க, அழைச்சிட்டு வர சொல்றாங்க. அழைச்சிட்டு வராங்க. அவங்க எல்லாம் அழைச்சிட்டு வந்த உடனே இப்போ சொல்றாங்க, தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்ம இடத்துக்கு என்ன செய்யணும், கொண்டு வரணும். ஏன்னா சவுலுடைய நாட்களில் என்ன செய்யுது, நம்ம அந்த பெட்டியை தேடாத போயிட்டோம். ஏன்னா சவுலுடைய நாட்களில் தான் பெலிஸ்தர்கள் உடன்படிக்கை பெட்டி பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அதனால சவுலுடைய நாட்களை நம்ம என்ன செஞ்சுட்டு அதை தேடாத போயிட்டோம். அதனால இந்த பெட்டியை நம்ம என்ன செய்யணும், எல்லாரும் ஒரு மனப்பட்டு போய் அதை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்றோம், ஆசாரியர்கள், லேவியர்கள், மற்ற அந்த யுத்த புருஷர்கள் எல்லாரோட சேர்ந்து என்ன செய்றோம், ஆலோசனை பண்றோம். ஆலோசனை பண்ணிட்டு இப்போ அவர்கள் இப்போ சகல ஜனங்களின் பார்வைக்கு தாவீது சொன்னது செம்மையா இருக்குது. அதனால சபையார் எல்லாரும் என்ன செய்வாங்க, சரி நம்ம அப்படி என்ன செய்வோம், உடன்படிக்கை பெட்டியை எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்றாங்க, வாக்குறுதி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இப்போ என்ன செய்றாங்க, நேராக உடன்படிக்கை பெட்டி எடுக்க போறாங்க. தேவனுடைய உடன்பெட்டி எங்க இருக்குன்னா கிரியாத் யாரீம்ல இருந்து கொண்டு வர்றதற்கு தாவீது என்ன செய்றான், எகிப்தை சேர்ந்த சீகோர் நதி துவக்கி ஆமாத்தின் எல்லை மட்டுமல்ல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாத்தையும் என்ன செய்றான், கூட்டிட்டான். கூட்டி கேருபீன்கள் நடுவே வாசம் பண்ணுகிற கர்த்தராகிய தேவனுடைய நாமம் தொழுது கொள்ளப்படுகிற அவருடைய பெட்டியை யூதாவிலிருந்து கீரியாத்துக்கு அடுத்த பாலாவிலிருந்து கொண்டு வரும்படிக்கு அவனும் இஸ்ரவேலர் அனைவரும் என்ன செய்றாங்க, அங்க பெட்டியை எடுத்துட்டு வர்றதுக்கு போனாங்க. அவர்கள் எல்லாரும் போய் தேவனுடைய பெட்டி என்ன செய்றாங்க, இப்போ அபினதாப் வீட்டுல இருக்குது. அந்த அபினதாப் வீட்டில இருந்து ஒரு புது ரதத்தின் மேல என்ன செய்றாங்க, அந்த உடன்படிக்கை போய் ஏற்றி கொண்டு வராங்க. அப்போ அபினதாப் வீட்டுல இருக்கிற உடன்படிக்கை பெட்டியை பொது தளத்தில் ஏற்றி கொண்டு வரும்போது அதை ஊஷாவும் அகியாவும் என்ன செய்றாங்க, அந்த ரதத்தை நடத்துறாங்க. ஏன்னா அபினதாப்புடைய பிள்ளைகள் தான் ஊசாவும் அகியாவும். அதனால அவங்க வீட்டிலே இருந்ததுனால அவங்க பிள்ளைகள் இருவரும் என்ன செய்றாங்க, அந்த பெட்டியை நடத்தி கொண்டுட்டு வராங்க. அந்த ரதத்தை நடத்தி கொண்டு வர்றாங்க உடன்படிக்கை பெட்டியில தூக்கி வச்சு. இப்போ தாவீதும் சகல இஸ்ரேல் ஜனங்களும் என்ன செய்றாங்க, தங்கள் முழு பலத்தோடும் தேவனுக்கு முன்பாக சுரமண்டலங்கள், தம்புரு, மேளம், கைத்தாளங்கள், பூரிகைகள் எல்லாம் சேவித்து மகிழ்ச்சியா என்ன செய்றாங்க, ஆடி பாடி அந்த பெட்டி என்ன செய்றாங்க, எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கீதோனின் களம்பட்டு வந்தபோது மாடு என்ன செஞ்சுட்டு இடறிற்று. மாடு இடறபடினால இப்போ ஊசா என்ன செய்றான், பெட்டியை என்ன செய்றான், பிடிக்க தன் கையை நீட்டிட்டான். ஐயா என்ன செய்றான்னா பெட்டிக்கு முன்பாக நடந்து வந்துட்டு இருக்கிறான். ஊஷா என்ன செய்றான்னா பெட்டி பக்கத்துல வந்துட்டு இருக்கிறனால இப்போ மாடு இடர்னதுனால பெட்டி என்ன செஞ்சுட்டு அசைஞ்சிட்டு, மாட்டு வண்டியில தானே வருது, அதனால மாடு என்ன இடர்னதுனால பெட்டி அசைஞ்ச உடனே பெட்டி கீழே விழுந்துடும் அப்படின்னு சொல்லி உஷா என்ன செய்யறான்னா அந்த பெட்டியை பிடிக்கிறதுக்கு என்ன செய்யறான், கையை நீட்டினான். கையை நீட்டினது கர்த்தருக்கு என்ன செய்யல, அது பிடிக்கல. ஏன்னா ஆசாரியர்கள் வேலையில அதெல்லாம், அதனால இவன் பெட்டி நீட்டினதுனால கர்த்தருக்கு பிடிக்காதனால கர்த்தர் என்ன செய்றாரு, ஊசா இவன் மேல் கோபம் கொண்டு அவன் என்ன செய்யறான், அந்த பெட்டிக்கு அண்டையில பெட்டி அண்டைக்கு அவன் கையை நீட்டினதுனால அந்த இடத்துல அவனை அடிச்சிட்டாரு. அடிச்சதுனால அவன் தேவ சமூகத்தில் என்ன செய்றான், செத்துட்டான். ஏன்னா இந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்குது யாரு, ஆசாரியர்கள் வேலை தான் சொல்லியிருக்கு. ஆசாரியர்கள் லேவியர்கள் வேலை தான் இந்த வேலை, மற்ற யாரும் பெட்டி என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதனால என்ன செய்றான், பெட்டியை வந்து கீழே விழுந்துருன்னு சொல்லி பிடிக்க போனதுனால கர்த்தர் அவனை அடிச்சதுனால அவன் என்ன செய்றான், கர்த்தருடைய சன்னிதானத்துல தேவ சமூகத்துல என்ன செய்றான், செத்து போயிட்டான். அப்படி செத்து போனோடனே கர்த்தர் ஊசியாவை அடிச்சதுனால அந்த இடத்திற்கு பேரேஸ் ஊசா அப்படின்னு சொல்லி தாவீது பேர் வைக்கிறான். தாவீது விசனப்பட்டு கர்த்தர் அவனை அடிச்சுட்டாருன்னு செத்து போயிட்டான்னு சொல்லி விசனப்பட்டு அந்த இடத்துக்கு பேரேஸ் ஊசா அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கிறான். பெயர் வச்சுட்டு இன்றைய தினம் தேவனுடைய பெட்டியை நம்முடைய வீட்டுக்கு என்ன செய்து கொண்டு போகக்கூடாது, கொண்டு வர்றதுக்கு எப்படின்னு சொல்லி பயம் உண்டாயிற்று அவனுக்கு. ஏன்னா இவங்க பெட்டி நடத்த கீழே விழ போகுதுன்னு சொல்லி கையை நீட்டி தொட்ட போனதுனால கர்த்தர் அவனை அடிச்சு கொண்டுட்டாரு. அப்போ இந்த பெட்டிக்கு முன்பாக யார் நிற்க முடியும், அவ்வளோ பரிசுத்தம் வேணும், பரிசுத்தம் இல்லாமல் யாரும் என்ன செய்ய முடியாது, இது அங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாவீது என்ன செஞ்சுட்டான்னா பயந்துட்டான். பயந்துட்டு என்ன செஞ்சுட்டான்னா அந்த தேவனுடைய பெட்டியை நேரம் என்ன செய்றான், கீத்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டில் கொண்டு சேர்த்துட்டான். தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போகாதபடிக்கு, ஆலயத்துக்கு கொண்டு போகாதபடிக்கு என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா ஓபேத் ஏதோம் வீட்டில் தேவனுடைய பெட்டியை வச்சுட்டான் பயந்து போய். இப்போ தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோம் வீட்டில் 3 மாதம் இருக்குது. 3 மாதம் இருக்கும்போது கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனே அவன் வீட்டை என்ன செஞ்சாரு, ஆசீர்வதித்தார். அவனே அவன் வீட்டையே ஆசீர்வதித்தார். இப்போ இந்த அதிகாரம் வந்து 2 சாமுவேல் 6வது அதிகாரத்துல இருக்குது. இப்போ நான் சொன்னது இங்க வந்து 1 நாளாகமம் 13வது அதிகாரத்துல இருக்குது. அங்க வந்து 2 சாமுவேல் 6வது அதிகாரத்துல இருக்கிறது. அடுத்தபடியாக 14வது அதிகாரம். 14வது அதிகாரம் வந்து 2 சாமுவேல் 5ல இருக்கு. ஏன்னா அங்க தெளிவு இல்லாதது இங்க இருக்கும், அவ்வளவுதான்.
இங்கே தெளிவில்லாதது அங்கே இருக்கும். அடுத்தபடியாக இப்போ வந்து 1 நாளாகமம் 14வது அதிகாரம், 2 சாமுவேல் 5வது அதிகாரம். தீருவின் ராஜாவை ஈராம் என்ன செய்றான்னா தாவீது இடத்துல என்ன செய்றான், ஸ்நானாபதியில அனுப்புறான். ஏன் அப்படின்னா இப்போ தாவீது என்ன செஞ்சுட்டான், எப்ரோன்ல ராஜாவா இருக்கிறான். ராஜாவா இருக்கிறதுனால அந்த ஈராம் ராஜா என்ன செய்றான், ஈராம் வந்து தாவீதுனுடைய அப்பாவுக்கு சிநேகிதன். அதனால என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா தாவீது இடத்துல ஸ்நானாபதியில அனுப்பி அவன் தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டுறதுக்கு என்ன செய்றான், கேதுரு மரங்களை அனுப்புறான். கேதுரு மரங்கள் மாத்திரமில்ல, தச்சர்கள், கல் தச்சர்கள் இவங்களெல்லாம் என்ன செய்றான் அனுப்புறான். அனுப்பி தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுறான். இப்போ அவர்கள் என்ன செய்றாங்க, இங்கே வந்த உடனே இப்போ ராஜாவாகிய தாவீது என்ன செய்றான், தன்னை இஸ்ரவேலின் மேல் என்ன செய்றான், தன்னை திடப்படுத்தி கொண்டான். இப்போ இஸ்ரவேலின் தம்முடைய ஜனத்தின் நிமித்தம் ராஜ்யத்தை மிகவும் உயர்த்தினார், அப்படி கர்த்தர் நமக்கு உயர்த்தி கொடுத்துக்கிறார் அப்படின்னு சொல்லி தாவீது அறிந்து கொண்டான். அதனால இப்போ என்ன செய்றான்னா எருசலேமில் தாவீது ஏற்கனவே அவனுக்கு 4 மனைவிகள் நம்ம சொல்லி பார்த்து எப்ரோன்ல வரும்போது இப்போ மேலும் அவங்க என்ன செய்றான், அதிகமான ஸ்திரீகள் என்ன செய்றான், விவாகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். விவாகம் பண்ணி அந்த எப்ரோன்ல இருந்ததை விட இப்பவும் என்ன செய்றான், அதிகமான குமாரர்கள் குமாரத்திகளை என்ன செஞ்சுட்டான், எருசலேமில் பெற்றெடுத்தான். இப்போ எருசலேமில் தாவீதுக்கு பிறந்த குமாரர்கள் யார் அப்படின்னா Shammua, Shobab, Nathan, Solomon, Ibhar, Elishua, Eliphelet, Nogah, Nepheg, Japhia, Elishama, Beeliada, Eliphelet என்பவர்கள். இவங்க வந்து எருசலேமில் தாவீதுக்கு பிறந்த குமாரர்கள். இப்போ தாவீது வந்து சமஸ்த இஸ்ரவேலின் மேல் என்ன செய்றான், இப்போ ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டான். எப்ரோனில் மட்டும்தான் முதலாவது வந்தாப்புல இப்போ சகல இஸ்ரவேல் தேசத்துக்குமே ராஜாவா வந்ததுனால இந்த செய்தி யார் கேள்விப்படுறாங்கன்னா பெலிஸ்தர்கள் கேள்விப்படுறாங்க. பெலிஸ்தர்கள் கேள்விப்பட்ட உடனே என்ன செய்றாங்க, இவங்களை தாவீதை தேட முடிய வராங்க. எதற்கு? தாவீதை கொலை செய்ய. காரணம், இஸ்ரேல் தேசத்துலேருந்து சவுல் அவன் விரட்டிப்பட அவனை கொல்றதுக்கு ஆயத்தமாக பயந்து போய் எங்கே உட்காந்துருந்தான்னா பெலிஸ்தர் தேசத்துல காத்துன்ற இடத்துல என்ன செய்றான், சிக்லாக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல கொடுத்துருந்தாங்க. அங்கே தாவீது என்ன செய்றான், குடியிருந்தான். அப்போ இப்போ வந்து என்ன செய்றாங்கன்னா அதே யாரால விரட்டப்பட்டாங்களோ அதே இடத்துக்கு போய் திரும்ப ராஜாவாயிட்டானா அப்படிங்கிறதுனால இப்போ இவங்க கோபத்தினால என்ன செய்றாங்கன்னா தாவீதை எப்படியோ கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, இப்போ அவனுக்கு விரோதமாக என்ன செய்றாங்க வராங்க. இப்போ அவனுக்கு விரோதமாக புறப்பட்டு வர்ற செய்தியை தாவீது என்ன செய்றான் கேள்விப்படுறான். பெலிஸ்தர்கள் இப்போ வந்து என்ன செய்றாங்க, இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமா யுத்தத்துக்கு வந்து ரெப்பாயும் பள்ளத்தாக்கில் வந்து என்ன செய்றாங்க, பரவி இருக்கிறாங்க. ரெப்பாயும் பள்ளத்தாக்கில் இருக்கிறத கேள்விப்பட்ட உடனே தாவீது என்ன செய்றாரு, கர்த்தர் இடத்துல போய் விசாரிக்கிறார். பெலிஸ்தர்கள் யுத்தத்துக்கு வந்திருக்கிறாங்க, நான் யுத்தத்துக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கர்த்தர் இடத்துல போய் என்ன செய்றான், ஒப்பு கொடுக்குறார். கர்த்தர் இடத்துல போய் விசாரிக்கிறான். விசாரிச்ச உடனே கர்த்தர் சொல்றாரு, நீ போ, அவர்களை உன் கையில நான் என்ன செய்வேன், ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்ப தாவீது என்ன செய்றான், பாகால் பிராசிமிக்கு என்ன செய்றான் வாரான். தாவீது அங்க என்ன செய்றான், பெலிஸ்தர்களை முறியடிச்சிட்டான்.
அவங்க வந்து தண்ணீர்கள் எப்படி அடைக்க அடைக்க நிற்காதபடிக்கு உடஞ்சி போடுமோ அதே போல ஜனங்கள் என்ன செய்ய கர்த்தர் இவங்க கையில அவங்கள ஒப்பு கொடுத்துட்டாரு. அதனால அவங்க சத்துருக்களை எப்படி தண்ணி உடஞ்சி போமோ அதே போல சத்துருக்களையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, உடந்தோடி போக பண்ணார். அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசிம் அப்படின்னு சொல்லி பேரு தாவீது என்ன செய்றான், வச்சிருக்கிறான். பெலிஸ்தர்களை முறியடித்ததுனால அந்த இடத்துக்கு பாகால் பிராசின்னு பேர் வச்சிருக்கான். இப்போ அங்கே அவர்கள் என்ன செய்றாங்க, பெலிஸ்தர்கள் தாவீது முறியடிச்ச உடனே பயந்து என்ன செய்றாங்க, ஓடுறாங்க. ஓடும்போது அவர்கள் கையில வச்சிருந்தது என்னதுன்னா விக்கிரகங்கள், விக்கிரக தெய்வங்கள் என்ன செய்றாங்க, விட்டுட்டு ஓடிட்டாங்க. தாவீது கையில வச்சது யாரு, கர்த்தர் கையில வச்சிருந்தாங்க. ஆனா பெலிஸ்தர்கள் யார் வச்சிருந்தாங்க, விக்கிரகங்களை கையில வச்சிருந்தாங்க. அதனால இப்ப இவங்களெல்லாம் இவங்களை விரட்டிட்டு ஓடுறது உடனே தங்களுடைய கையில வச்சிருக்கிற தெய்வங்களெல்லாம் என்ன செய்றாங்க, விக்கிரக தெய்வங்களை அப்படியே போட்டுட்டு ஓடிட்டாங்க. ஓடணுன்னு தாவீது இப்ப என்ன செய்றான், அந்த விக்கிரக தேவர்களெல்லாம் எடுத்து என்ன செய்றான், அக்கினியால என்ன செஞ்சிடான், சுட்டரிச்சு போட்டான். அக்கினியால் சுட்டுறான். அதுக்கப்புறம் இப்போ பயந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் என்ன செய்றாங்கன்னா ரெண்டாம் திருப்பி இன்னும் பெலிஸ்தர்கள் மறுபடியும் என்ன செய்றாங்க, அதே இந்த பள்ளத்தாக்குல வந்து என்ன செய்றாங்க, வந்து யுத்தத்துக்காக என்ன செய்றாங்க, வந்திருக்கிறாங்க. வந்தவுடனே தாவீது அதை கேள்விப்படுறான். கேள்விப்பட்ட உடனே திரும்ப அந்த கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கிறான், யுத்தத்துக்கு போகலாமா, போனா பெலிஸ்தர்களை மேற்கொண்டுடலாமா அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், போய் கர்த்தரிடத்துல போய் விசாரிக்கிறான். கர்த்தரிடத்துல விசாரிச்ச உடனே கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன செஞ்சாரு, அவர்களுக்கு பின்னால போகாத, பின்னால போகாதபடிக்கு நீ அவர்களுக்கு பக்கமாய் சுற்றி முசுகட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுகட்டை செடிகளின் நுனிகளில் செல்கிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்துக்கு புறப்படுங்கிறார். எங்க அவங்க பாளையம் இறங்கி இருக்காங்க, ரெப்பாயீம் பள்ளத்தாக்குல பாளையம் இறங்கியிருக்காங்களா, அது பக்கத்துல போய் அந்த சுற்றி என்ன செஞ்சுக்கா இருந்துக்காங்க. ஆனா சுற்றி இருக்கும்போது என்ன செய்யணும், முசுக்கட்டை செடிக்கு பின்னால நீங்க என்ன செஞ்சுக்காங்க, முசுக்கட்டை செடிக்கு எதிரே இருந்து ஒளிஞ்சு இருந்துக்காங்க. அப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்க, அந்த முசுக்கட்டை செடி வந்து என்ன செய்யும், காற்றில் என்ன செய்யும், அசையும். அப்போ ஒரு வித ராகங்கள் வரும், சவுண்டு கொடுக்கும். அதனால அந்த நேரத்துல வந்து நீங்க என்ன செய்யுங்க, யுத்தத்துக்கு போங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க வந்து அப்போ அந்த முசுக்கட்டை செடி இரைச்சல் தான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. தவிர இவங்க நிறைய பேர் சேர்ந்து போடுறதுனால இரைச்சல் உண்டாகும். உடனே சத்தம் போடுவாங்கல்ல, சத்தம் சவுண்டு கொடுத்து தானே போவாங்க. அதனால அந்த இரைச்சல் கேட்கறதுனால இந்த இரைச்சல் என்ன செய்யுது, காதுல கேட்காது அப்படிங்கிறதுக்காண்டி கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அந்த முசுக்கட்டை செடிகள் நுனிகளில் செல்கிற இரைச்சல் கேட்கும்போது நீ யுத்தத்துக்கு புறப்படு அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவங்க அப்படியே என்ன செய்றாங்க, காற்று அடிக்குது. காற்று அடிச்சு அந்த இரைச்சல் கேட்டோன்னு என்ன செய்றாங்க, பெலிஸ்தர்கள் இவ பாளையத்தை சுற்றி என்ன செய்றாங்க, பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே என்ன செய்றார், புறப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அதே போல இவங்க என்ன செய்றாங்க, நேரே கர்த்தர் கற்பித்தபடியே இது பெலிஸ்தர்களோடு என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு போகிறாங்க. பெலிஸ்தர் இராணுவத்தை கிபியோன் துவக்கி காசேர் மட்டும் என்ன செய்யறான், இப்போ தாவீது அவங்கள ஒத்தையில என்ன செய்யறான், அவளத்தை முறியடிச்சிட்டான். இப்போ தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதியின் மேல வர பண்ணிட்டார். தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாயிட்டு இருப்பான். அதனால கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை கர்த்தர் அவர் எல்லா ஜாதிகள் மேலே என்ன செஞ்சிட்டாரு, வர பண்ணிட்டார். அடுத்துல 15வது அதிகாரம். இதுல என்ன அப்படின்னா, கர்த்தர் தனக்கு தாவீது நகரத்தின் வீடுகளை உண்டாக்கி, அதனால ஈரான் வந்தாலும் ஈரான் கேதுரு பலகைகளெல்லாம் கொண்டு வந்து அவனுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்தாலும் இப்போ அதனால தாவீது நகரத்தில் என்ன செய்றாரு, தனக்கு ஒரு வீடு உண்டாக்கியாச்சு. உண்டாக்கணும்னா இப்போ தேவனுடைய பெட்டிக்கும் என்ன செய்யற, ஒரு வாசஸ்தலத்தை என்ன செய்யணும், ஆயத்தப்படுத்தணும், அதுக்கு ஒரு கூடாரத்தை என்ன செய்யணும், போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடாரத்தை என்ன செய்றாங்க, போடுறாங்க. போட்டுட்டு பிற்பாடு தாவீது என்ன செய்றான், லேவியர் ஒழிய வேறு ஒருவரும் தேவனுடைய பெட்டியை எடுக்கலாகாது. ஏன்னா லேவி இப்போ ஏற்கனவே கர்த்தர் ஊசாவை அடிச்சிட்டாரு. அதனால சொல்றான், லேவியர் தவிர வேற யாருமே தேவனுடைய பெட்டி என்ன செய்யக்கூடாது, எடுக்கலாகாது. தேவனுடைய பெட்டி எடுக்கவும் அதற்கும் அவருக்கு பணிவிடை செய்யவும் அவர்களையே கர்த்தர் தெரிந்து கொண்டார். யாரு? இஸ்ரவேலர்கள் தான் இப்ப இருக்கிறாங்க. இஸ்ரவேலரையே அவங்க என்ன செய்றாங்க, தேர்ந்தெடுத்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே கர்த்தருடைய பெட்டிக்கு தான் ஆயத்தப்படுத்தின அது யுத்தத்திற்கு அதை என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. கொண்டு வந்து தாவீது இஸ்ரவேல் எல்லாமே என்ன செய்றான், எருசலேமின் மேல கூடி வர செய்றான். அங்க வந்து யாரெல்லாம் வராங்கன்னா, ஆரோனின் குமாரர்கள், அடுத்தல லேவியரான கோகாத் புத்திரரில் பிரபுவாகிய ஊரியேல், அவன் சகோதரர்கள் 120 பேர். லேவியர் கோத்திரத்துல கோகாத் புத்திரர் தலைவன் வந்து ஊரியேல், அவனுடைய சகோதரராகிய 120 பேர். அடுத்தல மெராரி புத்திரர்ல பிரபுவாகிய அசாயா, மெராரி புத்திரத்துல அசாயா இருக்கிறாரு. அவன் சகோதரனாகிய 120 பேர் என்ன செய்றாங்க, அழைத்து கொண்டு போறாங்க. அடுத்தல கெர்சோன் புத்திரரில் பிரபுவாகிய யோவேல், அவன் சகோதரனாகிய 120 பேர் என்ன செய்றாங்க, அழைச்சிட்டு போறாங்க. அடுத்தல கெர்சோன் புத்திரரில் பிரபுவாகிய யோவேல், அவன் சகோதரனாகிய 130 பேராம். எலிசாபான் புத்திரரில் பிரபுவாகிய செமையா, அவன் சகோதரனாகிய 200 பேராம். அடுத்தல எப்ரோன் புத்திரரில் பிரபுவாகிய ஏலியேல், அவன் சகோதரராகிய 80 பேராம். அடுத்தல ஊசியேல் புத்திரரில் பிரபுவாகிய அபினதாப், அவன் சகோதரராகிய 112 பேரும் தாவீது என்ன செஞ்சுட்டான், கூடி வர பண்ணியிருக்கிறான். இப்படி தாவீது கூடி வர பண்ணி குறை பண்றான். இப்போ தாவீது என்ன செய்றான், ஆசாரியனாகிய சாதோக்கு, ஆசாரியர்கள் தாவீது காலத்துல யார் இருந்தாங்கன்னா சாதோக்கு, அபியத்தார், இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, ஆசாரியர்களா இருக்கிறாங்க. மற்றபடி லேவியராகிய ஊரியேல், அசாயா, யோவேல், செமையா, எலியேல், அபினதாப் என்பவர்களை என்ன செய்றாங்க, அழைத்து கொண்டு வராங்க. அவர்கள் நோக்கி சொல்றாங்க, நீங்க லேவியர் எங்கள் பிதாக்களுடைய சந்ததிகளின் தலைவர் நீங்களாம், எங்களுடைய பிதாக்களின் தலைவருடைய சந்ததிகள் தான் நீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லிட்டு நீங்கள் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரின் பெட்டியை அதற்கு நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு கொண்டு வரும்படி உங்களை நீங்க என்ன செய்யுங்க, உங்களை உங்கள் சகோதரியும் பரிசுத்தம் பண்ணுங்கிறார். யாரு? லேவியருடைய சந்ததியில உள்ளவங்க தான் என்ன செய்யணும், ஆசாரியர்களாக இருக்கிறாங்க. அதனால சாதோக்கு, அபியத்தாரு, லேவியராகிய ஊரியேல், அசையா, யோவேல் இவர்களெல்லாம் நினைச்சாங்க, நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க அப்படிங்கிறா. ஏன்னா தேவனுடைய உடன்படிக்கை இப்போ யார் வீட்டில்? அம்மினதாப் வீட்டில் இருக்குது. அங்கேருந்து என்ன செய்யணும்? கடத்தி கொண்டு வரணும். அதனால என்ன செய்றாங்க? உங்களை ஆயத்தம் பண்ணி பரிசுத்தம் பண்ணி வச்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடினால், ஏன்னா இப்போ முதல்ல இவங்க யாரும் இப்போ பெட்டியை சுமக்கலை, அவங்க இருக்கிறது அங்கெல்லாம் அம்மினதாப் வீட்டில் இருக்குது. இதுக்கு சுமக்காதபடினால நாம் நம்முடைய தேவனாய கர்த்தரே நியாயமானபடியே தேடாத போயிட்டோம். நம்ம வந்து கர்த்தரை என்ன செஞ்சுட்டோம்? நியாயமானபடி தேடாத போயிட்டோம். தேடாதனால தான் கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு? அவனை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அதனால கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? அடிவுல பண்ணிட்டார். ஏன்னா உசாவை அடித்ததுனால அடிவுல பண்ணிட்டாருங்கிறான். அதனால அப்படியே ஆசாரியர் லேவியர்களும் இஸ்ரவேல் தேவனாய கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வர தங்களை என்ன செய்றாங்க? பரிசுத்தம் பண்ணி கொள்றாங்க. அதுக்கப்புறம் லேவி புத்திரர்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி என்ன செய்றாங்க? மோசே கற்பித்த பிரகாரம் தேவனுடைய பெட்டியை அது தண்டுகளினால என்ன செய்றாங்க? தங்கள் தோள் மேல சுமந்து வைத்து என்ன செய்றாங்க? எடுத்துக்கொண்டு வராங்க. தாவீது லேவியரின் பிரபுக்களை நோக்கி சொல்றோம், நீங்கள் உங்கள் சகோதரராகிய பாடகரை தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளம் முதலிய கீதவாத்தியங்கள் முழங்கத்தக்கதாக சத்தத்தை என்ன செய்யுங்க? உயர்த்தி சந்தோஷம் உண்டாக பாடும்படி நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்றோம். லேவியர்கள் பிரபுக்கள் நோக்கி, நீங்கள் உங்கள் சகோதரராகிய பாடகர்கள் தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளம் முதலிய கீதவாத்தியங்கள் முழங்க தங்கள் சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் உண்டாக பாடும்படி நிறுத்தணும் அப்படின்னு சொல்றான். அப்படியே லேவியர்கள் என்ன செய்றாங்கன்னா, யோவேலின் குமாரனாகிய லேவியர்கள் யோவேலின் குமாரனாகிய ஏமான், அவரின் சகோதரனாகிய பெரேயாவின் குமாரனாகிய ஆசாப், மெராரியின் புத்திரனாய் தங்கள் சகோதரன் குசானின் குமாரனாகிய ஏத்தான், இவர்களோடு கூட இரண்டாவது வரிசையாக தங்கள் சகோதரராகிய சகரியா, பேன், யாசியேல், செமிரமோத், யெகியேல், உன்னி, எலியாப், பெனாயா, மாசேயா, மத்தியா, எலிபெலேகு, மிக்னேயா, ஓபேத் ஏதோம், ஏயேல் என்னும் வாசல் காவலர்களையும் என்ன செய்றான்? நிறுத்தி வச்சிருக்கிறான். வாசல் காவலரையும் நிறுத்தியிருக்கிறான். அடுத்தபடியாக பாடகர்களாகிய ஏமான், ஆசாப், ஏத்தான் பஞ்சலோக கைத்தாளங்களை தொனிக்க பண்ணி இவங்களை என்ன செய்றான்? பாட வச்சிருக்கிறாங்க. பாடகர்கள் யாரு? ஏமான், ஆசாப், ஏத்தான் பஞ்சலோக கைத்தாளங்களை என்ன செய்றாங்க? தொனிக்க பண்றாங்க. அடுத்தல சகரியா, ஆசியேல், செமிரமோத், யெகியேல், உன்னி, எலியாப், மாசேயா, பெனாயா இவர்கள் என்ன செய்றாங்கன்னா தம்புர்களை என்ன செய்றாங்க? அம்மோத் என்னும் இசையில் பாடி தம்புர்களை என்ன செய்றாங்க? வாசிக்கிறாங்க. அடுத்தல மத்தித்தியா, எலிபெலேகு, மிக்பெனயா, ஓபேத் ஏதோம், ஏயேல், அசசியா என்பவர்கள் செமினித் என்னும் இசையில் பாடி சுரமண்டலங்கள் என்ன செய்றாங்க? நேர்த்தியாய் வாசிக்கிறாங்க. லேவியருக்குள்ளே கெனனியா என்பவர் சங்கீத தலைவனாக இருக்கிறான். அவன் இவனானபடியினால் கீதவித்தை என்ன செய்றான்? படிப்பிக்கிறான். அடுத்தல பெரகியாவும் எல்கனாவும் பெட்டிக்கு முன்பாக என்ன செய்றாங்க? காவல் காத்து வராங்க. செப்பனியா, யோசபாத், நெதனியேல் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்கன்னா பூரிகைகளை ஊது, ஆசாரியர்கள் தேவனுடைய பெட்டிக்கு முன்பாக பூரிகைகளை ஊதுறாங்க. ஓபேத் ஏதோமும் யெகியோவும் பெட்டிக்கு முன்பாக என்ன செய்றாங்க? வாசல் காவலர்களாக இருக்கிறாங்க. இப்படியே தாவீதும் இஸ்ரவேல் மூப்பரும் ஆயிரத்து சேர்வைக்காரரும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை என்ன செய்றாங்க? ஓபேத் ஏதோம் வீட்டிலிருந்து மகிழ்ச்சியோடு என்ன செய்றாங்க? கொண்டுட்டு வராங்க. கொண்டுட்டு வந்து என்ன செய்றாங்க? நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.